என்னுடைய பத்து வயதும் நான் யாருன்னு தெரிகிறதுக்கு முன்னாடி வரைக்கும் எனக்கு வந்து உறவு இருந்தது, குடும்பம் இருந்தது, சொந்தம் இருந்தது, இந்த அரசியலமைப்புக்கான அத்தனை உரிமைகளும் இருந்தது. என் கூட பயணிப்பதற்கு என்னுடைய நெருங்கிய நண்பர்கள் இருந்தார்கள், எல்லாருமே இருந்தார்கள். ஆனால் என்னைக்கு நான் நான் யார் என்று வெளியில சொன்னனோ அடுத்த கணமே அத்தனையும் மறைந்து போனது. ஸோ அதோட வலி உங்க உங்களால் அதை உணர முடியாது. இம்மீடியட்டா ஒரு பத்து வயசு குழந்தைக்கு யாருமே இல்லை, இந்த உலகமே இல்லை அப்படிங்கிற நேரத்தில் அந்த குழந்தை சாப்பிட்றதுக்கு என்ன பண்ணும், தூங்குறதுக்கு என்ன பண்ணும், அடுத்த கட்டமாக நகர்வதற்கு நான் அடுத்த நிமிஷம் வாழ்றதுக்கே நான் என்ன பண்ணுவோம் அப்படிங்கிற ஒரு சூழல்ல வாழ்ந்து கொண்டிருக்கின்ற ஒரு சமூகம் தான் இந்த திருநர் சமூகம். ஸோ அப்படி ஒரு சூழல்ல இருந்து வந்தவ தான் எனக்கும் நிறைய ஏக்கங்கள் இருந்தது. எங்கள் அப்பா அம்மா என்கிட்ட பேசுறதுக்கு முன்னாடி வரைக்கும் பயங்கர ஏக்கம் இருந்தது. பேசுனதுக்கு அப்புறமா இல்லை, அது அதான் அந்த ஒரு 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 பாண்ட், ஒரு இறுக்கம் அப்படிங்கிறது இல்லாமல் போயிடுச்சு. ஆனால் அந்த ஏக்கங்கள்ல வந்து நான் ரொம்ப அழகாக ரசித்தேன், பயங்கரமாக ரசித்தேன். ஆனால் அது வேதனை, கண்ணீர் வரும், அழுவேன். என்னைக்காவது ஒரு நாள் உன் மடியில படுத்து அழணும் போல இருக்குதுமா அப்படின்னு சொல்லுவேன். என்னைக்காவது ஒரு நாள் உன்னை கட்டி பிடிச்சி அழணும் போல இருக்குதுப்பா அப்படின்னு சொல்லி சொல்லுவேன். அந்த நேரங்கள்ல எனக்கு எதுவுமே இருக்காது, வெறும் என்னுடைய அத்தனை உணர்வுகளையும் எழுத்துக்கள் மூலமாக மட்டுமே தான் போய்கிட்டு இருந்துச்சு. ஏன்னா அதை நான் எனக்கான உணர்வாக மட்டும் பார்க்கல, என்னுடைய ஒட்டுமொத்த சமூகத்தினுடைய உணர்வும் அதுதான். இங்க நான் மனிதனாக பிறந்ததற்காக சக மனிதர்கள்கிட்ட இருந்து மிகப்பெரிய ஒரு அடக்குமுறையையும் மிகப்பெரிய ஒரு ஒதுக்குதலையும் அனுபவிச்சுட்டு இருக்கிற ஒரு சமூகத்திலிருந்து நாம வந்திருக்கோங்கிறப்போ இந்த சமூகத்தினுடைய விடுதலை என்பது இன்றைக்கு வரைக்கும் இந்த நிமிஷம் வரைக்கும் கிடைக்கவே இல்லை. என்றைக்கு என் சமூகத்திற்கு கல்வி, வேலைவாய்ப்பு, அரசியலில் இடஒதுக்கீடு கிடைக்கிறதோ, என்றைக்கு என் சமூக மக்கள் உங்களுடன் அமர்ந்து கல்லூரிகளிலும் அரசு அலுவலகங்களிலும் பாராளுமன்றத்திலும் சட்டமன்றத்திலும் அமர்ந்து கொண்டு பேசுகிறார்களோ, எங்களுடைய உரிமைகளை மட்டுமல்ல சக சக மனிதர்களுடைய உரிமைகளையும் பேசுகிறார்களோ, அன்றைக்குத்தான் என் சமூகத்திற்கான உண்மையான விடுதலை என்பது நான் ஆணித்தனமாக நம்புகின்ற ஒரு நம்புகின்றேன். அதனாலதான் ஒரு ஒரு விஷயமும் என்னை தொடர்ந்து உந்துகிட்டே இருந்துச்சு. திரும்ப திரும்ப நான் வந்து உடைக்கணும்னு நினைச்ச ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, என்னுடைய சோக கதைகளையும் என்னுடைய அடிகளையும் என்னுடைய வலிகளையும் என்னுடைய ரத்தம் சிந்துறதையும், ஐயோ என்ன அடிச்சீங்க, என்னை துன்புறுத்துனாங்க, நான் அப்படிலாம் பண்ணேன், இப்படிலாம் அனுபவிச்சேன், என்னோட வலியை பார்த்து நீங்க சிந்துற கண்ணீர் துளி எனக்கு தேவையே இல்லை. அது ஒரு மயிரையும் எனக்கு புடுங்க போறது கிடையாது. எனக்கு தேவை என்னுடைய எழுத்து உங்களை அடிச்சு எனக்கான உரிமையை பேச வைக்கணும். ஆமா, இவ என்னுடைய, நான் சொன்னேன் இல்லையா, பல திருநங்கைகள் இறந்து போன திருநங்கைகளுடைய ரத்தக்கரை இன்னைக்கு உங்க கண உங்க கரங்கள்லையும் படிஞ்சிருக்குது. அந்த அந்த கரைக்கு நான் உங்களை வாயை திறந்து பேச வைக்கிறது தான் என்னுடைய வேலை. ரொம்ப அழகான அறிவுபூர்வமான ஒரு திறனாய்வு உரையை நிகழ்த்தி இங்கே அமர்ந்திருக்கும் ஜெயபாரதி, மதிவதனி தோழர், அப்புறம் டிஎஸ்எஸ் மணி தோழர் அவர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி அண்ட் வணக்கம். என்ன சொல்லன்னு எனக்கு தெரியல, ஏன்னா அருணம்மா சொன்னதுலேருந்து அந்த தொடர்ச்சியாக தான் நான் பேசுகிறேன். திரும்பவும் புத்தகங்கள் நீங்கள் என்னோட எழுத்துக்களை படிக்கும் பொழுது நாங்கள் வந்து என்றைக்குமே தொடர்ச்சி தான். ஸோ அதன் அடிப்படையிலே திருநர் சமூகங்களுடைய விடுதலைக்காக பல தோழர்கள், பல மூத்த திருநங்கைகள் தங்களுடைய உயிரை வந்து மாய்ச்சிருக்கிறாங்க. இந்த இந்த விடுதலைங்கிற ஒரு ஒரு சுவாசமே அவங்க பார்த்ததே இல்லை. அந்த அளவுக்கான ஒரு மிகப்பெரிய ஒரு அடக்குமுறை. நாம் வந்து வெளியிலேருந்து சொல்லிடலாம் அடக்குமுறை அப்படிங்கிற ஒரு வார்த்தை அப்படிங்கிறத நாம் பயன்படுத்திடலாம். ஆனால் அடக்குமுறை அப்படிங்கிறத அனுபவிக்கிறவங்களுக்கு தான் தெரியும் அது எவ்வளவு பெரிய கொடூரம் கொடூரம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ பல வருடங்களாக கிட்டத்தட்ட இந்தியா சுதந்திரம் அடைந்து எழுபது வருடங்களுக்கு மேலாகியும் இன்றைக்கும் என்னுடைய சமூகம் தெருக்களிலும் கடைகளிலும் சாலை ஓரங்களிலும் இரவு நேரங்களில் உங்கள் கண்ணில் படுற மாதிரி ரொம்ப அழகாக எங்களை நாங்கள் அட அழகாக்கிக்கிட்டு உங்களுடைய பார்வை எங்கள் மீது பட வேண்டும், உங்களுடைய செவிகளுக்கு எங்களுடைய குரல்கள் உரிமை குரல்கள் போய் ஒலிக்கணும் அப்படிங்கிறத காக நாங்கள் நிறைய முன்னெடுப்புகள் எடுத்துகிட்டு வந்துட்டுருக்குறோம். குறிப்பாக இந்த திருநர் விடுதலை வரலாறையே எடுத்து நீங்கள் பார்த்தீங்கன்னா, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பல மூத்த திருநங்கைகள் தன்னுடைய குரலை கூட வெளியில் சொல்ல முடியாத அளவுக்கு அவங்களுடைய குரல் வளையை நசுக்கி அவர்களை வந்து உயிரோடு எரித்து அந்த சாம்பல் கூட தெரியாத அளவுக்கு மும்பையில் இருக்கக்கூடிய அந்த சாக்கடைகள் பதில் சொல்லும். அத்தனை சாம்பல்கள் கிடக்குது அங்கே. அந்த அந்த சுவாசமாக இருக்கட்டும், இங்கே நம்ம தமிழகத்தில் இன்னைக்கு கூவாகம் திருவிழாவில் நிறைய நிறைய கருத்து வேறுபாடுகள் இருக்கலாம். ஆமாம், அங்கே இருக்கிற மதச்சடங்குகள், மத ரீதியான விஷயங்களை நாம் வந்து அப்போஸ் பண்ண தான் செய்கிறோம். ஆனால் அந்த இடம், அந்த தளம் எதுக்காக உருவாக்கப்பட்டது? நீங்கள் எல்லாரும் ஒன்று கூடுறதுக்கு உங்களுடைய குடும்பங்களில் நீங்கள் குடும்ப நிகழ்வுகள் நடத்துவீங்க, ஒரு நல்ல நிகழ்ச்சி நடத்துவீங்க, இல்லை திருவிழாக்கள் கொண்டாடுவீங்க. அந்த திருவிழாக்களில் கூடி உங்களுடைய மகிழ்வையும் உங்களுடைய சந்தோஷத்தையும் சண்டையையும் என்னென்னலாம் ப பகிர்ந்து கொள்ள முடியுமோ அது எல்லாமே பகிர்ந்து கொள்வீர்கள். ஆனால் இங்கே குடும்பத்தாலும் சமூகத்தாலும் புறக்கணிக்கப்பட்ட இந்த திருநர் சமூக மக்கள் கூடுவதற்கான ஒரு இடமாகத்தான் நாங்கள் அந்த விழுப்புரம் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய கூவாகம் அந்த கூத்தாண்டவர் கோவில் திருவிழாவை ஒட்டி அந்த மண் அந்த மண் பல்வேறு திருநங்கைகளுடைய வழிகளையும் பல்வேறு பல திருநங்கைகள், மூத்த திருநங்கைகளுடைய ரத்தத்தையும் சுமர்ந்திருக்கு. அந்த இரத்த கரை அந்த மண்ணில் படிஞ்சிருக்குது. தன்னை புடவை கட்ட முடியாமல் என் வீட்டை விட்டு வெளில வந்தால் கல்லால் அடித்து தக்காளியால் அடித்து என்னை வந்து கொடூரமாக தாக்குன சொசைட்டியில் எனக்கான என்னுடைய பாலின அடையாளம் இதுதான், நான் ஒரு திருநங்கை, நான் வந்து ஒரு ப ஒரு பெண், நான் பெண்ணுக்கான உடையை அணிவதில் உனக்கு என்ன சிக்கல் இருக்குது, அப்போ எனக்கான சூழலை நானே உருவாக்குவேன் என்று உருவாக்கப்பட்ட இடம்தான் அந்த கூவாகம் க கிராமம். அங்கே அந்த பத்து நாட்கள் அந்த பல திருநங்கைகள் தன்னுடைய பா பாலின பழைய பா இதை எல்லாத்தையும் மாற்றிட்டு ஒளிச்சு வச்சுட்டு, நான் யார், ஒரிஜினலாகவே நான் இப்படி தான், என்னை பார்த்து நான் இப்படி தான் வாழணும்னு ஆசைப்படுறேன்னு பத்து நாட்கள் அந்த பெண்ணுடையில் வாழ்ந்துட்டு பதினோராவது நாள் தன்னுடைய விருப்பமே இல்லாத அந்த ஆண் உடையை போட்டுக்கிறதோட வலியை உங்களால் யாராலையும் உணர முடியாது, உங்கள் ஒருத்தராலையும் உணர முடியாது. ஆனாலும் அந்த போர்வையை தன் மீது போர்த்தி கொண்டு பல உயிர்களை மாய்த்த திருநங்கைகளுடைய ரத்தம் அந்த கூவாகம் மண்ணிலே சிதைந்திருக்கிறது. ஸோ அந்த கூடுதலுக்கான ஒரு தளமாக தான் நாங்கள் அதை பார்த்தோம். அதில் இருந்து அரசியல் கோரிக்கைகள் வெளிவரணும்னு கொண்டு வந்தவங்க தான் அருணாமா. நான் வந்து என்ன நீ அழகை பார்க்குறியா, என் அழகை நீ ரசிக்கிறியா, அந்த அழகை உனக்கு காமிச்சுக்கிட்டு என்னோட அரசியல் கோரிக்கையை வைப்பேன். ஸோ அந்த மண்ணில் இருந்து வந்த கோரிக்கை தான் எனக்கான நலவாரியம் வேண்டும், எனக்கான உரிமைகள் வேண்டும், ஓட்டுரிமை வேண்டும், பா சொந்த இந்த நாட்டிலே சுதந்திரமாக நடந்து போகிறதுக்கான உரிமை வேணும் அப்படிங்கிற அந்த உரிமைகள் முழக்கம் எழு எழுப்பப்பட்ட இடம் அந்த மண்ணிலிருந்து தான். ஸோ அதில் இருந்து வந்த தொடர்ச்சி தான் நாங்கள் தொடர்ந்து எங்களுடைய இல்லை இதை இந்த கோரிக்கையை நாம ஏன் இடஒதுக்கீடு கோரிக்கையாக மாற்றக்கூடாது, நாம ஏன் அரசு அதிகாரிகளாகவும் ஒரு ப ஒரு அரசியல்வாதியாகவும் இங்கே இருக்கக்கூடிய அரசாங்கத்தை இயக்குகின்ற அரசு இயந்திரமாகவும் நாம் ஏன் மாறக்கூடாது? அப்போ அந்த அதுக்கான என்ன கோரிக்கைன்னு வரும்பொழுது தான் அதை அரசியல் படுத்தணும், நாம் அரசியலை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக கற்றுக்கிட்டவர் தான். நான் கற்றுக்கிறதுக்கு மிகப்பெரிய உறுதுணையாக இருந்தது பாபா சாஹிப் அம்பேத்கருடைய ஒவ்வொரு வரிகளும் ஒவ்வொரு எழுத்துக்களும், ஒரு ஒரு எழுத்தும் ஒரு ஒரு வரலாறையும் ஒரு ஒரு சிந்தனையும் தொடர்ந்து எனக்கு தூண்டிகிட்டே இருந்துச்சு. தோழர் சொன்ன மாதிரி தோழர் உங்களுக்கு இப்போ தான் பார்க்குறீங்க, நான் என்னுடைய பத்து வயதிலிருந்து தோழரை பார்த்துட்டு இருக்கிறேன். டிஎஸ்எஸ் மணி தோழரை எங்கள் ஊரில் சாதி ஒழிப்புக்கான நிறைய கூட்டங்கள் நடக்கும். அந்த கூட்டங்களில் மைக் பிடிச்சி பயங்கரமாக பேசுவார். நாங்கள் ஓரமாக அந்த ஸ்பீக்கருக்கு கீழே நின்று, அந்த கொலாய் ஸ்பீக்கர் இருக்குல்ல, கொலாய் கொலாய் கட்டிட்டு இது பண்ணுற அந்த போஸ்ட் கம்பத்தில் நின்று ஒரு ஓரமாக நின்று செவி வழியாக கேட்டு அவருடைய உரைகள்லாம் கேட்டு வளர்ந்த ஒரு பொண்ணு தான் நான். இன்றைக்கி தோழர் ரொம்ப பெருமையாக, ஓ நம்ம பொண்ணு இவ்வளோ தூரம் வள வளர்ந்து நிற்குது அப்படிங்கிறத ரொம்ப அழகாக, ஏன்னா எனக்கு தெரியும்ல, என்னை தோள் மேலே தட்டி ஆ பார்த்துக்கலாம் பார்த்துக்கலாம் அப்படிங்கிற இதில் இருந்து ரொம்ப ஆரம்ப காலகட்டத்தில் இருந்தே எனக்கு மிகப்பெரிய உறுதுணையாக இருந்து கொண்டிருக்கின்ற தோழர் டிஎஸ்எஸ் மணி, தோழர் ராகவராஜ், தோழர் சா சாலமன், தோழர் சிவகுமார், தோழர் டெல்லி, தோழர் அன்பு எல்லாருமே இங்கே இருக்கும் பொழுது எனக்கு பயங்கர சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா அதுதானே வேணும். ஒரு பா என்னை வந்து இப்படி பார்க்கணும்னு நினச்சவங்க மத்தியில் இப்படி தான் நான் அப்படிங்கிறத வளர்ந்து நிற்கும் பொழுது இன்னும் நான் வளரல, ஏன்னா இன்னும் நான் ஆராய்ச்சி பண்ணிக்கிட்டே இருக்கணும், நாம் வந்து தேடிக்கிட்டே இருக்கணும். நம்ம எனக்கான வரலாறு, என் சமூகத்துக்கான வரலாறு என்பது இங்கே எழுதப்படவே இல்லை. அந்த வரலாற்றை எழுதக்கூடிய இடத்துல முக்கியமான காலகட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஒரு சூழலில் நான் தள்ளப்பட்டிருக்கிறேன். ஏன்னா இன்னைக்கின்ற இருக்கின்ற இளைஞர்கள்கிட்டையும் நாம் வழிகாட்டணும், அதே நேரத்தில் மூத்தோர்கள்கிட்ட இருந்தும் சில விஷயங்களை நாம் இவங்களுக்கு எக்ஸ்சேஞ்ச் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு மீடியேட்டர் இடத்துல நாம் இருக்கிற ஒரு சூழல் வருது. இளைஞர்களையும் அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம உருவாக்கணும் அப்படிங்கிறதுல இருந்தால் தொடர்ந்து இந்த திருநங்கை பதிப்பகம் வந்து பல இளைஞர்களாக வழிநடத்திட்டு இருக்கிறாங்க. ஸோ ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அண்ட் இந்த படைப்பு, இந்த ரெண்டு படைப்புமே வந்து எழுத்தாளர்கிட்ட கேட்டால் எல்லா படைப்புமே அழகுன்னு தானே சொல்லுவோம். ஸோ என்னுடைய எல்லா விஷயங்களுமே திரும்ப திரும்ப நான் வந்து உடைக்கணும்னு நினச்ச ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, என்னுடைய சோக கதைகளையும் என்னுடைய அடிகளையும் என்னுடைய வலிகளையும் என்னுடைய ரத்தம் சிந்துறதையும், ஐயோ என்ன அடிச்சிங்க, என்னை துன்புறுத்துனாங்க, நான் அப்படிலாம் பண்ணேன், இப்படிலாம் அனுபவித்தேன், என்னோட வலியை பார்த்து நீங்கள் சிந்துற கண்ணீர் துளி எனக்கு தேவையே இல்லை. அது ஒரு மயிரையும் எனக்கு பிடுங்க போகிறது கிடையாது. எனக்கு தேவை என்னுடைய எழுத்து உங்களை அடித்து எனக்கான உரிமையை பேச வைக்கணும். ஆமாம், இவ என்னுடைய, நான் சொன்னேன் இல்லையா, பல திருநங்கைகள் இறந்து போன திருநங்கைகளுடைய ரத்தக்கரை இன்னைக்கு உங்கள் கர உங்கள் கரங்கள்லையும் படிஞ்சிருக்குது. அந்த த அந்த கரைக்கு நான் உங்களை வாயை திறந்து பேச வைக்கிறது தான் என்னுடைய வேலையை. இவங்க வாயை திறந்து பேசணும். அவங்களுடைய மௌனத்தை, கள்ள மௌனத்தை நான் எழுத்தாயுதம் கொண்டு உடைக்கணும் அப்படிங்கிறது தான். ஏன்னா உங்களுடைய ஒவ்வொரு மௌனமும் என் சமூகத்தை தொடர்ந்து கொலை செய்து கொண்டே இருக்கிறது. நீங்கள் வாயை திறக்காத வரைக்கும் இங்கே இருக்கின்ற என் சமூக மக்கள் ஒவ்வொரு நாளும் கொலை செய்யப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். அந்த கொலைக்கு காரணமான முக்கிய புள்ளிகள் நீங்கள் அனைவருமே தான். இங்கே இருக்கக்கூடிய பா பாலாதிக்க சமூகம் அப்படிங்கிறது. ஸோ இந்த பயணம் அப்படிங்கிறது பாலஸ்தீன பறவை பயணம் ஒரு சாதாரணமாக அமைஞ்சது தான். நான் வந்து தூத்துக்குடி மாவட்டத்தில் இருக்கிற புதூர் பாண்டியாபுரம் கிராமத்தில் பிறந்த ஒரு குழந்தை. எனக்கு நான் லண்டன் போவேங்கிறதுலாம் இதே கிடையாது. சரி ஏதோ இருந்தோம் அப்படிங்கிற மாதிரி போவோம். ஸோ லண்டன் போகிறதுக்கான வாய்ப்புகள் கிடைக்கும்போது மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்போடு போனேன். பயங்கரமாக இருக்கும், நம்ம போய் நல்லா என்ஜாய் பண்ணலாம். ஏன்னா என்னுடைய ஒவ்வொரு பயணமும் இப்படி தான் போகும். நான் பல்வேறு நாடுகளில் கிட்டத்தட்ட இப்போ வரைக்கும் ஒரு பதினைந்து நாடுகளுக்கு மேலே வந்து பயணிச்சிருக்கிறேன். ஸோ ஒவ்வொரு நாட்டுக்கு போகும்போது ஒரு ஒரு எக்ஸைட்மெண்ட்டோடு போவேன். அந்த நாட்டை பற்றின குறிப்புகள் எல்லாமே எடுக்கிறது அப்படிங்கிறது. ஸோ இங்கே போகும்போதுமே நம்ம ரொம்ப ஜாலியாக போவோம், நல்ல கிளைமேட்டு, நல்லா என்ஜாய் பண்ணலாம், போய் பார்த்துட்டு இதெல்லாம் சுற்றி பார்த்துட்டு வரலாம் அப்படிங்கிறதுல தான் போனது. பட் போகும்போதே இந்த விஷயங்கள்லாம் நடக்கும் பொழுது இல்லை இல்லை நாம் இதை சார்ந்து சில விஷயங்கள் பேசணும் அப்படிங்கிற ஒரு ஒரு குறிப்பும் இந்த பாலஸ்தீன மக்களுக்கான, பாலஸ்தீன குழந்தைகள், பாலஸ்தீன பெண்கள், பாலஸ்தீன ஆண்கள், பாலஸ்தீன திருநர் சமூக மக்கள், அவர்களுடைய வழிகளையும் நாம் இங்கே பேசணும். அவர்களுடைய இழப்பும் இங்கே இருந்து தான் இருக்குது. இங்கே திருநர்களுடைய இறப்பும் அங்கே பதிவு செய்யப்படாமல் ஏதோ ஒரு இடிந்த கட்டிடங்களுக்கு நடுவிலே அந்த பிணத்தினுடைய ரத்தமும் அந்த மண்ணிலே படிந்திருக்கிறது. அதையும் நாம் வந்து பேசணும். அப்போ அந்த அந்த மனிதர்களுடைய எல்லா மனிதர்களும் மனிதர்கள் தான். நீங்கள் மனிதர்களை மனிதர்களாக பாருங்கள், வேறு எதுவாகவும் பார்க்க வேண்டாம். என்னை கடவுளாக பார்க்க வேண்டாம். என்னை வந்து உங்கள் பக்கத்தில் இருக்கிற அக்காவா தங்கச்சியா இது எதுவாகவும் பார்க்க வேண்டாம். உங்கள் கூட, உங்கள் பக்கத்தில், உங்கள் அருகிலே சக மனுஷிகளாக, மனிதர்களாக நடந்து கொண்டிருக்கின்ற மனிதர்களாக பாருங்க. மனிதர்கள் அனைவருக்கும் மனித உரிமை என்பது தேவை. அந்த உரிமை இங்கே நடக்க கிடைக்கணும். அந்த மனித உரிமைக்கான ஒரு மிகப்பெரிய ஒரு போராட்டம் தான் இன்றைக்கி நாங்கள் கையில் எடுத்திருக்கிறோம். ஸோ அந்த போராட்டத்திற்கு தொடர்ந்து உங்களுடைய குரல்கள், உங்களுடைய ஆதரவு இருக்கணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய இந்த எழுத்தும் உருவானது. ஸோ கிரேஸ் கிரேஸ் பானுவின் சிந்தனைகள் ஒன்றில் வந்து அன்புள்ள அம்மாவுக்கு அப்படின்னு சொல்லி தொடங்கியிருப்பேன். ஏன்னா இதில் வந்து அன்புள்ள அப்பாவுக்குன்னு தொடங்கியிருக்கிறேன். இவங்க ரெண்டு பேரும் என்னுடைய வாழ்வியலில் மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தினவங்க. ஏன்னா நான் ச தோழர் சொன்னாங்க இல்லையா, அந்த குழந்தை பருவத்தில் ஒரு அம்மாவும் ஒரு அப்பாவும் கொடுக்கக்கூடிய அந்த அன்பையும் அந்த அரவணைப்பையும் அந்த ருசி பார்க்காமலே அதை பார்த்துட்டே இருக்கும்போது சடனாக எல்லா டோரையும் க்ளோஸ் பண்ணுவாங்கள்ல. எனக்கு ஒவ்வொரு முறையும் ஒரு விஷயம் தோணும். உங்களுக்கு வந்து என்னுடைய பத பத்து வயதும் நான் யாருன்னு தெரிகிறதுக்கு முன்னாடி வரைக்கும் எனக்கு வந்து உறவு இருந்தது, குடும்பம் இருந்தது, சொந்தம் இருந்தது, இந்த அரசியலமைப்புக்கான அத்தனை உரிமைகளும் இருந்தது. என் கூட பயணிப்பதற்கு என்னுடைய நெருங்கிய நண்பர்கள் இருந்தார்கள், எல்லாருமே இருந்தார்கள். ஆனால் என்னைக்கு நான் நான் யார் என்று வெளியில் சொன்னனோ அடுத்த கணமே அத்தனையும் மறைந்து போனது. ஸோ அதோட வலி உங்க உங்களால் அதை உணர முடியாது. இம்மீடியட்டாக ஒரு பத்து வயசு குழந்தைக்கு யாருமே இல்லை, இந்த உலகமே இல்லை அப்படிங்கிற நேரத்தில் அந்த குழந்தை சாப்பிட்றதுக்கு என்ன பண்ணும், தூங்குறதுக்கு என்ன பண்ணும், அடுத்த கட்டமாக நகர்வதற்கு நான் அடுத்த நிமிஷம் வாழ்கிறதுக்கே நான் என்ன பண்ணுவோம் அப்படிங்கிற ஒரு சூழலில் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற ஒரு சமூகம் தான் இந்த திருநர் சமூகம். ஸோ அப்படி ஒரு சூழலில் இருந்து வந்தவ தான் எனக்கும் நிறைய ஏக்கங்கள் இருந்தது. எங்கள் அப்பா அம்மா என்கிட்ட பேசுகிறதுக்கு முன்னாடி வரைக்கும் பயங்கர ஏக்கம் இருந்தது. பேசுனதுக்கு அப்புறமா இல்லை, அது அதான் அந்த ஒரு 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 பாண்ட், ஒரு இறுக்கம் அப்படிங்கிறது இல்லாமல் போயிடுச்சு. ஆனால் அந்த ஏக்கங்களில் வந்து நான் ரொம்ப அழகாக ரசித்தேன், பயங்கரமாக ரசித்தேன். ஆனால் அது வேதனை, கண்ணீர் வரும், அழுவேன். என்னைக்காவது ஒரு நாள் உன் மடியில் படுத்து அழணும் போல் இருக்குதுமா அப்படின்னு சொல்லுவேன். என்னைக்காவது ஒரு நாள் உன்னை கட்டி பிடிச்சி அழணும் போல் இருக்குதுப்பா அப்படின்னு சொல்லி சொல்லுவேன். அந்த நேரங்களில் எனக்கு எதுவுமே இருக்காது, வெறும் என்னுடைய அத்தனை உணர்வுகளையும் எழுத்துக்கள் மூலமாக மட்டுமே தான் போய்கிட்டு இருந்துச்சு. ஏன்னா அதை நான் எனக்கான உணர்வாக மட்டும் பார்க்கல, என்னுடைய ஒட்டுமொத்த சமூகத்தினுடைய உணர்வும் அதுதான். இங்கே நான் மனிதனாக பிறந்ததற்காக சக மனிதர்கள்கிட்ட இருந்து மிகப்பெரிய ஒரு அடக்குமுறையையும் மிகப்பெரிய ஒரு ஒதுக்குதலையும் அனுபவிச்சுட்டு இருக்கிற ஒரு சமூகத்திலிருந்து நாம் வந்திருக்கோங்கிறப்போ இந்த சமூகத்தினுடைய விடுதலை என்பது இன்றைக்கு வரைக்கும் இந்த நிமிஷம் வரைக்கும் கிடைக்கவே இல்லை. என்றைக்கு என் சமூகத்திற்கு கல்வி, வேலைவாய்ப்பு, அரசியலில் இடஒதுக்கீடு கிடைக்கிறதோ, என்றைக்கு என் சமூக மக்கள் உங்களுடன் அமர்ந்து கல்லூரிகளிலும் அரசு அலுவலகங்களிலும் பாராளுமன்றத்திலும் சட்டமன்றத்திலும் அமர்ந்து கொண்டு பேசுகிறார்களோ, எங்களுடைய உரிமைகளை மட்டுமல்ல சக சக மனிதர்களுடைய உரிமைகளையும் பேசுகிறார்களோ, அன்றைக்குத்தான் என் சமூகத்திற்கான உண்மையான விடுதலை என்பது நான் ஆணித்தனமாக நம்புகின்ற ஒரு நம்புகின்றேன். அதனால தான் ஒரு ஒரு விஷயமும் என்னை தொடர்ந்து உந்துகிட்டே இருந்துச்சு. ஸோ இதோட இந்த புத்தகத்துக்கான திறனாய்வு இதில் எங்கள் டீம் கிட்ட சொ அவங்க வந்து சொன்னாங்க, எல்லாருமே யங்ஸ்டர்ஸ் தான், நீங்கள் தான் பார்த்துக்கிறணும், அடுத்த லெவலில் நம்ம மூவ் பண்ணணும் அப்படிங்கிற இதில் சொல்லும் பொழுது அவங்க முடிவு பண்ண நபர்கள் தான் இவங்க எல்லாருமே. நானாக முடிவு பண்ணி எனக்கு இவங்கெல்லாம் வேணும், இவங்கெல்லாம் வந்து சொல்லணும் அப்படின்லாம் நான் பேசவே இல்லை. என்கிட்ட அவங்க சொன்னாங்க, தோழர் இவங்கெல்லாம் வந்து பேசுகிறாங்க, ஓகேங்களா, ஆ சரி ஓகே. அப்புறம் தான் ஜெயபாரதி தான் நான் வந்து ச இது பண்ணது. இல்லை, இந்த பார்வை ஒரு திருநங்கை பார்வையிலிருந்தும் வரணும், அவங்களும் பேசணும். ஏன்னா அதனால தான் இந்த மேடையில் அழகாக அதை வடிவமைச்சிருக்கிறாங்க. ஒரு இளம் திருநங்கை, மூத்த திருநங்கை, ஒரு தோழர், அப்புறம் ஒரு பெ பெண்ணியம் சார்ந்து பேசக்கூடிய இன்னொரு ஒரு சக பெண், இவங்க எல்லாருடைய பார்வையிலிருந்தும் இந்த நூல் பேசணும் அப்படிங்கிறதுக்காக மிக அழகாக ஒருங்கிணைச்சிருக்கிறாங்க. அண்ட் ரொம்ப ரொம்ப நன்றி திருநங்கை பதிப்பகத்தில் இருக்கிற டீம் மெம்பர்ஸ், தோழர் ஜாய், தோழர் டிடி, தோழர் பெனிஷா, பூமிகா, அக்ஷயா, எல்லாருமே பயங்கரமாக இது வந்து ரொம்ப நாள் உட்கார்ந்து திட்டமிட்டுலாம் இது இது பண்ணலை, ஒரு குறுகிய காலம்தான். ஏற்கனவே இப்போ தான் நாங்கள் வந்து ஒரு கான்ஃபரன்ஸ் பண்ணி முடித்தோம், டிரான்ஸ் பவர் அப்படிங்கிற ஒரு கான்ஃபரன்ஸு. அதாவது தலித் திருநர் சமூகத்தையும் கருப்பின சமூகத்தினுடைய திருநர் சமூகத்தையும் ரெண்டு பேரையும் ஒன்றா சேர்க்கணும். பிளாக் டிரான்ஸ் மூமெண்ட்டையும் தலித் டிரான்ஸ் மூமெண்ட்டையும் ஒன்று சேர்க்கணும், அவங்க ரெண்டு பேரை வச்சு ஒரு கலந்துரையாடல் நடத்தணும் அப்படிங்கிறதுக்காக நாங்கள் வந்து டிரான்ஸ் பவர் அப்படிங்கிற ஒரு கான்ஃபரன்ஸ் நடத்தினோம். அதில் இருந்து அமெரிக்காவிலிருந்து பிளாக் டிரான்ஸ் லிபரேஷன் அப்படிங்கிற மூமெண்ட்லேருந்து அந்த தலைவர் கலந்துக்கிட்டாங்க, நாங்கள் நானும் கலந்துக்கிட்டோம். ஸோ நம்மளுடைய டீம் நிறைய யங்ஸ்டர்ஸ், முப்பத்தைந்து வயதுக்கு கீழ்ப்பா கீழே உள்ள திருநங்கை மக்கள் கலந்துக்கணும் அப்படிங்கிற ஒரு ப ஒரு பெரிய இன்டர்நேஷ்னல் கான்ஃபரன்ஸ் பண்ணி முடிச்சோம். நான் அதை இன்டர்நேஷ்னல் கான்ஃபரன்ஸ் தான் சொல்லணும், ஏன்னா அந்த அளவுக்கு ரொம்ப அழகாக இதை ஒருங்கிணைச்சு அதை பண்ணி முடித்த உடனே இம்மீடியட்டாக திறனாய்வு அப்படிங்கிறப்போ பண்ணிடுவாங்களான்னு எனக்கு ஒரு நான் பண்ணிடுவேன். ஏன்னா நாங்கள் ஓடிக்கிட்டே இருக்கிறவங்க, நமக்கு தெரிஞ்சிடும் அடுத்தடுத்த நிகழ்வு அடுத்தடுத்த வேலைகள் வரும் அப்படின்னு. பட் டீம் பண்ணிடுவாங்களா அப்படின்னு சொல்லும்போது ரொம்ப அருமையாக இந்த நிகழ்வை வந்து ஒருங்கிணைச்சு இன்னைக்கு ரொம்ப நல்லா கொண்டு போயிட்டுருக்குறாங்க. ஸோ ரொம்ப நன்றி அத்தனை பேருக்குமே. அதுலேயும் குறிப்பாக இங்கே வந்திருக்கிற மாணவர்களை பற்றி சொல்லணும். நாங்கள் இங்கே திருவள்ளூர் மாவட்டத்தில் இருக்கிற நரசிங்கபுரம் கிராமத்தில் இருக்கிற அம்பேத்கர் பாடசாலை அங்கே நடத்திட்டு இருக்கிறோம், இரவு பாடசாலை. ஸோ அந்த பாடசாலையிலேருந்து குழந்தைகள் வருவாங்க. நான் இது எனக்கு சர்ப்ரைஸ் தான், நான் வந்து எதிர்பார்க்கவே இல்லை. எல்லாரையும் கூப்பிடுவாங்க, ஆடியன்ஸ் எல்லோரும் வருவாங்க அப்படின்னு சொல்லும்போது சரி நம்ம குழந்தைங்களே வராங்களே அப்படின்போது இன்னும் ஒரு கூடுதலான ஒரு வலு சேர்க்கிற மாதிரி ஆயிடுச்சு. ஸோ ரொம்ப ரொம்ப நன்றி. தொடர்ந்து திருநர் சமூக மக்களுடைய உரிமைகளுக்காக உங்கள் கூட சக மனிதர்களாக பயணிச்சுட்டு இருக்கிற ஒரு சக மனிதர்களுடைய உரிமைகளுக்காக குரல் கொடுங்க. உங்களுடைய இரக்கம் தேவையில்லை, உங்களுடைய கண்ணீர் தேவையில்லை, உங்களுடைய பரிவு தேவையில்லை, உங்களோட எதையுமே எனக்கு எந்த இதுவும் தேவையில்லை. என்ன நீங்கள் கடவுளாக சித்தரிக்கக்கூடிய அந்த பார்வை எனக்கு வேண்டாம். ஒரு திருநங்கை பார்த்து ஆ நீங்கள் ஆசீர்வாதம் பண்ணால் இது நடந்துடும், நீங்கள் உங்களை வந்து நாங்கள் கடவுளாக பார்க்குறோம் அப்படின்னு, என்ன நீங்கள் மனிதர்களாக பாருங்கள். அப்படின்னா தான் நான் மனிதர்களாக உங்கள் கண்ணுக்கு தெரிவேன். நீங்கள் என்ன கடவுளாக்குனீங்க அப்படின்னா காலத்துக்கும் நான் வந்து அடிமையாகவும் உங்களுக்கு சேவை செய்யக்கூடிய ஒரு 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 ஆதிக்கத்தை அனுபவித்துக் கொள்ளக்கூடிய ஒரு ம ஆளாகத்தான் தான் நான் இருப்பேன். ஸோ அதனால் தொடர்ந்து மனிதத்தை பரப்புவோம், மனிதர்களை நேசிப்போம், மனிதர்களாக வாழ்வோம் என்று கூறிக்கொண்டு இந்த வாய்ப்பை வழங்கிய தோழர்கள் அத்தனை பேருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.